ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ ஒரு விதமான பெயர்ச்சியானது நடந்து கொண்டே தான் இருக்கும். அந்த வகையில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கு. இதனால் 12 ராசி அன்பர்களுக்கும் என்னென்ன விதமான தாக்கங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விதமான நன்மைகள் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் சனியால், அதாவது சனி பயிற்சியால் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பரிகாரங்கள் பண்ணணும், என்னென்ன விதமான விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மேச ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. இந்த சமயம் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே கண்டிப்பாக அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் உடனுக்குடனாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சனி பயிற்சியானது என்னென்ன விதமான பலன்களை பெற்றுக் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க, அவங்களுடைய குணங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க நீதிமான்களாக இருப்பாங்க. 12 ராசிகளில் முதல் ராசியாக வருவதால் எதிலுமே முதன்மை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் இயல்பாகவே இவங்களுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்குங்க. பெரும்பாலும் இவங்க கோபக்காரங்களாகவும் அநீதியை கண்டு பொங்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. எதிலுமே எவரையுமே சார்ந்திருக்கவே மாட்டாங்க. தனக்குன்னு தன்னிச்சையாக செயல்பட்டு நம்மளுக்குன்னு ஒரு விஷயம் நடக்கணும், நம்மளாக தான், அதாவது சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற ஆசை இவங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க உறவினர்களோடு இருக்க அதிகமாக விருப்பம் உடையவங்களாக இருப்பாங்க. எந்த செயலிலும் துடிப்பும் வேகமும் மிக்கவர்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் டக்கு டக்குன்னு முடிச்சிடுவாங்க. ஸ்லோ அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையிலே கிடையவே கிடையாது. அப்படி ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துருக்கவும் மாட்டீங்க. எதாக இருந்தாலும் தடல் புடல்னு செஞ்சு முடிச்சிருவாங்க. அதாவது அரை மணி நேரம் வேலையை கால் மணி நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு பவர் வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். எவரையும் எளிதில் நம்பி விடுவாங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவங்க தப்பி தவறி துரோகம் இழைத்து விட்டாங்க அப்படின்னா அதற்கு பின்னர் அவர்களுக்கு அதாவது அவங்க இருக்கிற பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கோபக்காரங்க இந்த மேசராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களின் கோபம் தாங்க. இவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக வரும். அதுவும் டக்கு டக்குன்னு வரும். இப்போது அவன்லாம் கோவமே படமாட்டான்ப்பா, ஆனால் கோவப்பட்டான் தாங்கவே முடியாது, அவனால் அடக்கவே முடியாது அப்படிம்பாங்களா. அந்த மாதிரி ஆளெல்லாம் மேசராசி என்பர்கள் இல்லை. ஒரு நாளைக்குன்னு எடுத்துக்கிட்டோமா ஒரு 10-15 டைம் கோவப்பட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் டக்கு டக்கு டக்குன்னு இவங்களுக்கு கோவம் வரும். அதே ஒரு பலவீனமாக பார்க்கப்படுது. தவறை உணர்ந்து விட்டாங்க அப்படின்னா வயதில் சின்னவங்களாக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கவே இந்த மேசராசி என்பர்கள் தயங்க மாட்டாங்க. எதிலுமே தீர்க்கமாக முடிவெடுப்பாங்க. அப்படி முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா யார் வந்து சொன்னாலுமே அந்த முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க. அதன் விளைவுகளை பற்றியும் கவலைப்படவே மாட்டாங்க. ஆனால் இவங்க எடுக்கும் முடிவு எப்பயுமே சரியாக தான் இருக்குங்க. மேலும் வாழ்க்கையில் 28 வயதுக்கு மேலே படிப்படியாக முன்னுக்கு வந்துடுவாங்க. இவர்களின் மத்திய வயதுக்கு மேலே, அதாவது 45 வயதுக்கு மேலே பெரும் சாதனை செய்வாங்க. முன்கோவம் தான் இவங்களுக்கு பலவீனமாக சொல்லப்படுது. ஆனாலுமே இவர்களின் கோவத்தில் உள்ள நியாயத்தை இவர்களிடம் இருப்பவங்க புரிந்து கொண்டு மீண்டும் நல்ல விதமாகவே இவங்க கிட்ட பேசி பழகுவாங்க. மேலும் மேசராசிக்காரர்களின் இன்னொரு முக்கிய குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தேனியை போலே சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூட இவங்களால சும்மாவே இருக்க முடியாது. இவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எதுவுமே செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா இரு என்றாலே போதும். இவர்களிடம் பொதுநல சிந்தனைகள் சற்று தூக்கலாகவே இருக்க கொடுங்க. தானும் நல்லா இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. மேசராசியுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அப்படிங்கிறனால சிவப்பு நிறம் தொடர்பான பொருட்களை இவங்க வைத்துக்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவப்பு தொடர்பான பணிகள் இவர்களுக்கு நல்ல விதமாக கை கொடுக்கும். அதாவது மேசராசி என்பவர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் ஆகிய துறைகள் சிறப்பானவையாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மேசராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் தான். முருகனை வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களுமே கண்டிப்பாக கிடைக்கும். முருகனே இவர்களுக்கு கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட மேசராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த சனி பயிற்சியால் என்னென்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மேசராசி அன்பர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. 29/3/2025 அன்று சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்து மாறுறாரு. மேலும் மீன ராசிக்கு வரும் சனி பகவான் தொடர்ந்து 3/6/2027 வரை 2.5 காலத்திற்கு இந்த ராசியில சஞ்சாரம் செய்ய அருளாசி வழங்குறாரு. மேலும் மீன ராசியிலிருந்து தனது மூன்றாவது பார்வையாளர் ரிஷப ராசியையும், ஏழாவது பார்வையாளர் கன்னி ராசியையும், 10வது பார்வையாளர் தனுசு ராசியும் பார்க்கிறாரு. மேலும் மேசராசி என்பவர்களுக்கு இதனால இந்த சனி பயிற்சியால் என்னென்ன விதமான விஷயம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அனைவரையும் அன்பாலையும் பாசத்தாலையும் வீழ்த்தக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் கடினமான காரியங்களையும் திட்டமிட்டு வெற்றிகரமாக கண்டிப்பாக உங்களால் முடிக்க முடியும். அதற்கான சக்தியை இந்த சனி பகவான் கொண்டு வந்து கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மிகவும் மன உறுதி உடையவங்களாக இருப்பீங்க. எடுத்த வேலையை சரியாக முடிக்கும், மேலும் எடுத்த முடிவில் மாறாமல் இருக்கும், யாரையும் சாராமல் தனது உழைப்பால் முன்னேறும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது இதுவரை உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி அயன சயன போகஸ்தானத்திற்கு செல்றாரு. மேலும் மூன்றாவது பார்வையால் தனது தனவாக்கு குடும்பஸ்தானத்தையும், ஏழாவது பார்வையால் ரணருண ரோகஸ்தானத்தையும், பத்தாவது பார்வையால் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடும் குழப்பத்திற்கு பிறகு மனதில் தெளிவு பிறக்கும். திட்டமிடாமல் காரியங்களை செய்யும் போது அலைச்சல்கள் அதிகரிக்கும். மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குவீங்க. மற்றவர்களின் மனதை துல்லியமாக அறிந்து கொள்வீங்க. பிள்ளைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீங்க. மேலும் அவர்களுக்கு உங்களுடைய பேச்சு கேட்டு நடப்பார்கள். மேலும் உங்களின் மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் விலகப் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வம்பு வழக்குகளில் ஓரளவு சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் விட்டு கொடுத்து சென்று வழக்குகளை முடித்து கொண்டால் ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் பிடிவாதங்களை தளர்த்தி கொண்டு அனைவரிடமும் ஒற்றுமையை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருந்தன்மையை உணராமல் உங்களிடம் வழக்குகளாக வரக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சில் கடமை உணர்ச்சி மிகுந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய வீட்டுக்கு குடியேறும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு வழக்கொன்றில் வழங்கப்படும் சாதகமான தீர்ப்பால் வருமானம் பெருகும். தடைப்பட்டிருந்த பயணங்கள் மேற்கொள்வீங்க. நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் ஏற்பட்ட விரோதங்கள் அனைத்தும் மறையப் போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பயிற்சியின் மூலமாக பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்களுடைய மரியாதை உயரக்கூடும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரத்தில் எவரை பற்றியும் புறம் பேசாமல் சக ஊழியர்களின் நட்பை காப்பாற்றிக் கொள்வது நல்லது. வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொண்டால் நல்ல லாபங்கள் அள்ள முடியும். மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுர்த்தியமாக சமாளிப்பீங்க. கொடுக்கல் வாங்குதல் விஷயங்களில் வெற்றிகரமாக முடிப்பீங்க. கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க. அதே சமயத்தில் புதிய முதலீடுகளில் கவனம் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியிலும் சரி விளையாட்டிலும் சரி வெற்றி கொடி நாட்டுவீங்க. ஆனாலுமே ஒரு முறைக்கு இருமுறை படிக்கவும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மேலும் அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட கனவுகள் தோன்றும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்லலாம். மனதில் நிலையான எண்ணம் இருக்காது. பண நெருக்கடி குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரம் சீராக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல் தீரப்போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க போகுது. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகள் சிறப்பாக நடத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் போகுது. பிள்ளைகள் கல்வியில் அக்கறை காட்டுவீங்க. பண தேவை பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அறுபடை முருகன் கோவிலில் ஏதேனும் ஒன்றுக்கு அடிக்கடி தரிசனம் செய்துவிட்டு வரவும், சுப்பிரமணிய பூஜகங்கள் பாராயணம் செய்யவும், மேலும் செவ்வரளி மலரை அம்மனுக்கு படைத்து வர துன்பங்கள் யாவும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதனால் இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்துருப்போம். ஸோ வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.